உறவுகளுக்கு இனியதொரு வணக்கம். நான் உங்கள் நண்பன் சரவணன். இப்போ போட்டித் தேர்வுக்காக தயாராகி கொண்டிருக்கக்கூடிய உறவுகளுக்கான ஒரு பதிவு. இதோட டெட்டு தேர்வு, ஸோ அதற்கும் தயாராகிக்கிட்டு இருக்கீங்க. ஸோ உங்களுக்கான ஒரு பதிவாகவும் இந்த டெட்டின் அவசியம் சார்ந்த நம்ம ஏற்கனவே ஒரு பதிவு போட்டிருக்கோம். ஸோ அது சார்ந்த சாதக பாதகங்களை தொடர்பாகவும் நம்ம இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். இப்போ சிலர் PGTRB தேர்வுக்காக தயாராகிக்கிட்டு இருப்பீங்க. பலர் வந்துட்டு கோச்சிங் சென்டர் போய் படிச்சுக்கிட்டு இருக்கீங்க. சிலர் வீட்டிலிருந்தே படிச்சுக்கிட்டு இருக்கீங்க. சிலர் விண்ணப்பிச்சுட்டு படிக்க வாய்ப்பு இல்லாமல் வேலை பளுவில் வந்துட்டு இருந்துக்கிட்டு இருக்கீங்க. ஸோ இப்படியாக இருக்கக்கூடிய ஒரு சூழலில் இப்போ உங்களுக்கான ஒரு வாய்ப்பு எப்படி ஏற்படுத்திருக்காங்கன்னா இந்த ஆட்சி தமிழ் ஐஏஎஸ் அகாடமியில். ஸோ இது கண்டிப்பாக பலரும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதில் வந்துட்டு நேரடி பயிற்சி வகுப்பும் கொடுக்குறாங்க. அதே போல் இன்ஸ்டாகிராமில் கட்டாய தமிழ் மொழி தகுதி தேர்வுக்கான நூறு வினாத்தாள்கள், பயிற்சி வினாத்தாள்கள் வந்துட்டு பதிவிறக்கம் செஞ்சிருக்கிறாங்க. அந்தந்த சப்ஜெக்டுக்கான மாடல் கொஸ்டின் பேப்பர், இது மட்டுமல்லாது தனியாக உங்களுக்கு வந்துட்டு பயிற்சி வகுப்பு தேவை அப்படின்னாலும் அதற்கான வாய்ப்புகளும் வந்து ஏற்படுத்தி கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதெல்லாம் வந்துட்டு ஆட்சி தமிழ் ஐஏஎஸ் அகாடமி மூலமாக கொடுக்கப்பட்டிருக்குது. அதே போல டெட்டு தேர்வு, ஸோ அதற்காக படிக்கக்கூடிய உறவுகளுக்கும் இதே போல தான். ஸோ அதே ஆட்சி தமிழ் ஐஏஎஸ் அகாடமியில் அதற்கான நேரடி பயிற்சி வகுப்பாக இருக்கட்டும், மாடல் கொஸ்டின்ஸாக இருக்கட்டும், எல்லாமே வந்துட்டு கொடுக்குறாங்க. ஸோ இதற்கான லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிறேன். பயன்பெறக்கூடிய உறவுகள் இந்த லிங்க் மூலமாக இணைந்து உங்களை தயார்படுத்திக் கொள்ளுங்க உறவுகளே. இப்போ இந்த டெட்டு தொடர்பாக வந்து பார்த்தீங்கன்னா உச்ச நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுத்தாங்க இல்லையா? ஸோ அதில் இருக்கக்கூடிய சாதக பாதகம் தொடர்பாக நம்ம வந்துட்டு ஒரு பதிவு போட்டிருந்தோம். ஸோ அப்படி போட்டிருந்ததில் பல உறவுகள் உங்களுடைய கருத்தை நீங்கள் தெரிவிச்சிருந்தீங்க. இதில் எனக்கு இருக்கக்கூடிய ஒரு வேதனையான ஒரு விடயம் என்னன்னா, டெட்டு தேர்வு ஸோ ஒவ்வொரு மாநிலத்திலையும் நடக்கக்கூடிய ஒரு ஒன்றாக இருக்குது. ஏன்னா கட்டாய கல்வி உரிமை சட்டத்தின் மூலமாக இந்த டெட்டுங்கிறத அமல்படுத்திட்டாங்க. நீட்டுக்கு விலக்கு கேட்பது போல அன்றே இந்த டெட்டு தொடர்பாகவும் பப்ளிக் சார்ந்தோ அல்ல அரசியல் தலைவர்களோ கேள்விகள் கேட்டிருந்தா ஒரு விடிவு கிடைச்சிருக்குமோ என்னமோ. அந்தந்த மாநில அரசு டெட்டா இருக்கட்டும், சி டெட்டா இருக்கட்டும், இதெல்லாம் வந்துட்டு டெட்டுங்கிறது ஒரு அவசியமான ஒன்றாக மாறிடுச்சு. இதுல என்ன ஒரு வேதனையான ஒரு விஷயம்னா, டெட்டுங்கிறது ஆசிரியர் தகுதிக்கான ஒரு தேர்வாக வந்த பிறகு அதற்கு பிறகும் ஒரு போட்டித் தேர்வு அப்படிங்கிற ஒன்றை தமிழக அரசு வந்துட்டு இப்ப கையாண்டுகிட்டு இருப்பது உண்மையிலே அதுதான் வந்துட்டு தவிர்த்திருக்க வேண்டிய ஒரு விடயமா இருந்திருக்கணும். டெட்டு தேர்வு தேர்ச்சி பெற்றதை மையமாக வைத்தே நியமனம் அப்படிங்கிறது இருந்திருந்தா தானே சரியாக இருந்திருக்கும். இதுல சாதக பாதகம், இதுல இல்ல போட்டித் தேர்வு அவசியம், இது வந்துட்டு அந்தந்த நபர்கள் சார்ந்து அதுல இருக்கக்கூடியவர்களுக்கு சாதகமாக நம்ம சொல்லலாம். ஆனா நிதர்சனமான ஒரு தேவைகள் எதிர்கால சிந்தனைகளோட யோசிச்சு பார்த்தீங்கன்னா டெட்டு மூலமாக நியமனம்ங்கிறது தான் சரியாக இருந்திருக்கும். இப்ப இந்த டெட்டுங்கிற ஒன்று வந்ததுனாலதான் என்ன ஆயிருச்சு, இப்ப கண்டிப்பா வந்துட்டு அரசு அரசு உதவி பெறும் பள்ளிகளில் பணிபுரியவர்கள் டெட்டு எழுதியே ஆகணும்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா டெட்டு ரெண்டாயிரத்தி பதினொன்னுக்கு முன்னாடி பணிகள் சேர்ந்தவர்களும் எழுதணுங்கிற ஒரு கட்டாயத்தை ஏற்படுத்திட்டாங்க இப்போ உச்ச நீதிமன்ற தீர்ப்பின்படி. இதுல இந்த மைனாரிட்டி, அதாவது மதம் சார்ந்தோ மொழி சார்ந்தோ இருக்கக்கூடிய இந்த மைனாரிட்டி ஸ்கூல்ஸ் இருக்காங்க இல்லையா, மைனாரிட்டிங்கிறது மைனாரிட்டிகள் நடத்தப்படக்கூடிய பள்ளிகளா இருந்தாலும் அவங்க வந்துட்டு மைனாரிட்டிக்கான அந்தஸ்து பெற்றிருக்கணும். அது மத்திய மாநில அரசுகளிடமிருந்து அந்தஸ்து பெற்றிருக்கக்கூடிய பள்ளிகள் ஆஹ் அரசு உதவி பெறும் பள்ளிகளாக பல பள்ளிகள் இருக்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கக்கூடிய அந்த பள்ளியில் பணிபுரியக்கூடிய ஆசிரியர்களுக்கு டெட் அவசியம் இல்லை அப்படிங்கிறது ஆஹ் இது எப்படி சரியான ஒரு நிலைப்பாடா இருக்கும்? ஸோ இதனால என்ன ஆகும்னா, அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடியவர்களை வேண்டியவர்களை அவர்களை மட்டுமே அங்கே வந்துட்டு பணியில் அமர்த்துவது, ஸோ மற்றவர்களுக்கு வந்துட்டு அதற்கான வாய்ப்பு கொடுக்கப்படாது இருக்கிறது. இதெல்லாம் வந்து களையப்பட வேண்டும். அப்ப மைனாரிட்டி ஸ்கூலா இருந்தாலும் அரசு ஊதியம் கொடுக்கக்கூடிய ஒரு நிறுவனமாக இருக்கும்போது அங்கு டெட்டு கட்டாயம்ங்கிறது தானே, அதுதானே சரியான நீதியாக இருக்கும். ஆனா அதில் ஏனோ ஒரு அரசியல் சார்ந்தா என்னன்னு தெரியல, அதுல ஒரு விலக்குங்கிறது ஏமாற்றமான ஒரு விடயமா தான் இருக்கு. அதற்கும் வந்துட்டு உச்ச நீதிமன்றம் வந்துட்டு ஒரு தீர்க்கமான முடிவு எடுக்க வேண்டும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. இது மட்டும் அப்படிங்கிறதான இன்னொரு நல்ல விடயம். ஏன்னா மைனாரிட்டி இன்ஸ்டியூட்ல பணிபுரியக்கூடியவர்களுக்கு டெட் அவசியம் இல்லைன்னு சொல்றதுல அதில் எந்த அளவிற்கு வந்துட்டு சரின்னு வாதாடக்கூடியவர்கள் இருப்பீர்களானால் இந்த மாற்றுத்திறனாளி விடயத்துல டெட்டில் இருந்து விலக்கு கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறதுல ஏன் குரல் கொடுக்காம இருக்கிறீங்க அப்படிங்கிறதான். ஏன்னா மாற்றுத்திறனாளிகள் அவர்கள் ஒரு டிடிஎட் படிக்கிறதோ ஒரு பிஎட் படிக்கிறதோ ஒரு பெரிய ஒரு சவாலான விடயத்துலதான் அந்த படிப்பு படிக்கிறாங்க. ஸோ அப்படி படித்து வெளியே வரக்கூடியவர்களுக்கு இருக்கக்கூடிய சவால்கள்னு பல விஷயங்கள் இருக்குது. அப்படிப்பட்டவர்களுக்கு இந்த டெட்டிலிருந்து விலக்கு அப்படிங்கிறது பலவித கோரிக்கைகள் வைத்த வண்ணம் இருக்கும்போது அந்த டெட்டிலிருந்து விலக்கு கொடுக்கலாமே. ஸோ இதற்காக குரல் கொடுக்க வேண்டும். இல்ல நீங்க டெட்டு அவர்கள் எழுதணும் அப்படின்னு சொல்லிட்டா போட்டித் தேர்விலிருந்து அவருக்கு விலக்கு கொடுக்க வேண்டும். ஆனா போட்டித் தேர்வே வேணாம்ங்கிறதா என்னை போன்றவர்கள் கோரிக்கை. ஆனா போட்டித் தேர்வு வைக்கும் போது அப்ப அதிலிருந்து அவருக்கு விலக்கு கொடுத்து இந்த டெட்டில் மூலமாக பணி நியமனம் அப்படிங்கறது வைக்க வேண்டும். இன்னொன்னு சிறப்பு டெட்டு, இந்த சிறப்பு டெட்டு தேர்வு எப்ப வைக்க போறாங்க? இதற்கான கோரிக்கைகள் ஏன் இன்னும் வலு பெறலை? இதற்கு கல்வித்துறை இன்னும் ஏன் வந்துட்டு ஒரு தீர்க்கமான முடிவு எடுத்து இன்னும் வெளியிடலை அப்படிங்கிறது அதுவும் ஒரு வேதனையான ஒரு விடயம் தானே. எங்கேயோ அங்கங்கே இருக்கக்கூடிய பல விடயங்கள் வந்துட்டு சிலருக்கு சாதக பாதகம் இருக்கும். ஆனா பாதகம் எப்படிப்பட்டதுங்கிறத அதனை சார்ந்து அதுல வந்துட்டு ஓட்டுக்கான அரசியல் அப்படிங்கிற விடயத்தை நீங்க அரசியலா பாத்தீங்கன்னா கண்டிப்பா வந்துட்டு எதுவுமே சரியாக நடக்காது. இப்ப மாற்றுத்திறனாளிகளுக்கு அவர்கள் கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட்டால் அவர்களால நமக்கு எத்தனை சதவீதம் ஓட்டு விழும் அப்படின்னு நினைச்சு அவர்கள் கோரிக்கைக்கு செவிசாய்க்காமல் இருந்தா என்னவாகும்? ஸோ இதெல்லாம் வந்து மனிதாபிமானத்தோடு அணுக வேண்டும் அப்படிங்கிறதான் என் போன்றவர்களுடைய கருத்தும் கூட. உச்ச நீதிமன்றம் இந்த டெட்டு விடயத்துல மாற்றுத்திறனாளிகளுக்கு அந்தந்த அரசு வந்துட்டு முடிவு செய்து கொள்ளலாம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதனை எப்படியாக முடிவு எடுத்து அதற்கான அறிவிப்பு வரப்போகுது, அதற்கான ஜியோவையும் எதிர்பார்த்து தான் காத்துக்கிட்டு இருக்காங்க, ரைட்டுங்களா? ஸோ இதெல்லாம் வந்துட்டு எதற்கு அழுத்தம் கொடுக்க வேண்டும் அப்படிங்கிற விடயம் இருக்கு. அந்த அழுத்தத்தை அரசுக்கு கொடுத்து அதனை சரி செய்ய வேண்டும் அப்படிங்கிறது தான். இப்ப இந்த டெட்டு வந்துட்டு அரசு அரசு உதவி பெறும் பள்ளியில பணிபுரியவர்களுக்கு கட்டாய கல்வி சட்டம்ங்கிற ஒன்று வருவதற்கு முன்பாகவே பணியில் சேர்ந்தவர்களுக்கு டெட்டு அவசியம் சொல்றாங்களே, இது சரியான போக்குதானா அப்படின்னா இது சரியான வழிமுறையா இல்லையா அப்படிங்கிறது இப்ப உச்ச நீதிமன்றம் ஒரு விடயத்தை சொல்லியிருக்கிறாங்க. ஆனா இது ஒவ்வொரு மாநிலத்திலும் வந்துட்டு இது ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு விடயமா இருக்கிறதுனால இப்ப உச்ச நீதிமன்றம் ஒரு மாநிலத்துக்கான ஒரு விடயமா இதை சுட்டி காட்டும் போது அனைத்து மாநிலத்திலும் இது வந்து அஃபெக்ட் ஆகும் அப்படிங்கிறதுனால இந்த தீர்ப்பை வந்துட்டு கொடுத்திருப்பாங்களோ அப்படிங்கிற மாதிரி தான் பார்க்கப்படுது. ஆனா ஒவ்வொரு மாநிலத்திலும் இதனை எப்படி வந்துட்டு கையாளுறாங்க அப்படிங்கிறத கண்டிப்பா தெரிந்து கொண்டு நம்ம மாநிலத்துல இதை எப்படி கையாளணுங்கிறத அந்த மா ஆளும் அரசு தான் அதற்கான ஒரு முடிவு செஞ்சு அதற்கான ஒரு தீர்வினை எட்டப்பட வேண்டும் அப்படிங்கிறது தான். சில நண்பர்கள் என்ன சொல்றாங்கன்னா, டெட்டு தேர்வு இல்லை ரைட்டு, நாங்க பணியில் சேரும்போது டெட்டு தேர்வு இல்லை, ஆனா அப்ப போட்டித் தேர்வு வச்சு தானே நாங்க உள்ள வந்தோம், அப்ப போட்டித் தேர்வு வச்சு உள்ள வரும்போது எங்களுக்கு அந்த எலிஜிபிள் இருந்ததுனால தானே உள்ள வந்தோம், அப்ப டெட்ட காரணம் காட்டி எங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பை எப்படி பறிக்கலாம்? அவர்களுடைய ஆதங்கம் சரியா தானே இருக்குது. அன்னைக்கு போட்டித் தேர்வு வச்சுதானே அவங்க உள்ள வந்தாங்க. இதே வந்துட்டு சீனியாரிட்டி மூலமாக உள்ள வந்தாங்க அப்படின்னா கூட அதுல வந்துட்டு ஓகே, அதுல ஏதோ ஒரு விடயத்தை நம்ம பார்க்கலாம். ஆனா போட்டித் தேர்வுன்னு ஒண்ணு தேர்வு எழுதிட்டு தானே உள்ள வந்தாங்க அப்படிங்கிற அவங்களுடைய கேள்விகள்ல நியாயம் இருக்குது. இதை இதற்காக அவர் அவர்களுக்கு மட்டும் தனியா ஒரு டெட்டு தேர்வு வைக்கணும்னு சிலர் வந்து கோரிக்கை வைக்கிறாங்க இல்லையா, அது அபத்தமானது, ஆபத்தானது. ஏன்னா அப்படி ஒரு தேர்வு அவர்களுக்கு மட்டுமே டெட்டு தேர்வு வைக்கப்பட்டால் அதுல எல்லாருமே தேர்ச்சி பெற்றதா அறிவிப்பு தான் வருமே தவிர கடமைக்கு ஒரு தேர்வை போய் எழுதுவாங்க, அடுத்து என்ன நடக்கும், விட்டமின் எம்மு தான் விளையாடுவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அப்படியான ஒரு நடைமுறையை தமிழக அரசு பள்ளிக்கல்வித்துறை எடுக்க மாட்டாங்க அப்படிங்கிறத நம்புவோம். ஏன்னா நேற்றைய தினமே பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் வந்துட்டு வருடத்திற்கு இரண்டு முறை டெட்டு தேர்வு வைக்கப்படும் அப்படின்னு தான் சொல்லியிருக்கிறாங்க. காமன் டெட்டா தான் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அவர்களுக்கு மட்டுமே தனியாக டெட்டு தேர்வுங்கிற அந்த விடயத்தை அவங்க வந்து பேசலை அப்படிங்கிறது உண்மையிலேயே ஒரு ஆறுதலான ஒரு விடயம்தான். இது இப்படியாக போட்டித் தேர்வுகள் அடுத்தடுத்து இருக்குது, டெட்டு தேர்வு இருக்குது. அதனால இப்ப ஆட்சி தமிழ் ஐஏஎஸ் அகாடமியில இப்படி ஒரு வாய்ப்பு, ஏன்னா பயிற்சி வகுப்புகள் போக முடியாம இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு வாய்ப்பும் கொடுத்துருக்குறாங்க. அந்த வாய்ப்பினையும் நீங்க பயன்படுத்திக் கொள்ளுங்க. என்னடா ஆட்சி தமிழ் ஐஏஎஸ் அகாடமியை பற்றி பேச நினைக்கிறீங்களா? அது வந்துட்டு காமனா வந்துட்டு அவங்க சில விடயங்கள் வந்துட்டு பத்திரிகை நியூஸ்லாம் சொல்றாங்க. ஸோ நல்லாவும் இருக்குது, அவங்களுடைய அந்த அப்ரோச் நல்லா இருக்குது. நான் வந்து அந்த PGTRB தொடர்பான மாடல் கொஸ்டின்ஸ்லாம் பார்க்கறதுனால இது மற்றவர்களுக்கும் ஒரு பயனுள்ளதாக இருக்குங்கிறதுக்காக தான் நான் அந்த தகவலை சொல்கிறேன். ஸோ நீங்கள் வேறு எந்த ஒரு பயிற்சி இதில் வந்துட்டு நீங்கள் மெட்டீரியல் வாங்கி படித்தாலும் நீங்கள் கண்டிப்பாக முழு மூச்சோடு நீங்கள் படிங்க, உங்களுக்கான வாய்ப்புகள் திறந்தே இருக்கும். ஸோ மீண்டும் ஒரு நல்லதொரு வாய்ப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.